வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ALP ஜோதிடர் செல்வகுமார். பிரபஞ்ச சிவ ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் நன்றி. இன்று நாம் பார்க்க இருக்கிற தலைப்பு விஷ்ணுபதி புண்ணிய காலம். இறைவனை நாம் வணங்குவதற்கு எல்லா நாட்களும் உகந்த நாட்களே, எல்லா நேரங்களும் உகந்த நேரங்களே. இதில் மாற்று கருத்தே இல்லை. வானியல் நிகழ்வுகள், கிரக சஞ்சாரங்களால் சில குறிப்பிட்ட நாட்களும் குறிப்பிட்ட மணி துளிகளும் மிக சக்தி வாய்ந்தவையாக கருதப்படுகிறது. அத்தகைய ஒரு விஷயந்தான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம். விஷ்ணுபதி புண்ணிய காலம்ங்கிறது மகாவிஷ்ணுவை நாம் வழிபடுவதற்கு ஏற்ற ஒரு நேரம். இந்த நேரத்தில் நம்ம மகாவிஷ்ணுவை வழிபடும் பொழுது நம்முடைய கோரிக்கைகள், நம்மளுடைய நியாயமான கோரிக்கைகள், நியாயமான வேண்டுதல்கள் நிறைவேறும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா ஜோதிட சாஸ்திரமும் சரி, வானியல் சாஸ்திரமும் சரி, அதே போல் ஆன்மீகமும் சரி, இதை உறுதிப்படுத்துது. முப்பெரும் தேவர்களான காக்கும் கடவுளான மகாவிஷ்ணு, அழிக்கும் கடவுளான ருத்ரன், படைக்கும் கடவுளான பிரம்மா, இவங்க மூணு பேருக்குமே புண்ணிய காலம் அப்படிங்கிறது ஒதுக்கப்பட்டுள்ளது. விஷ்ணுக்கு மட்டும் இல்லை. இப்போது இந்த விஷ்ணுக்குரிய புண்ணிய காலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆவணி 1, கார்த்திகை 1, மாசி 1, வைகாசி 1ஆம் தேதி அதிகாலை பிரம்ம முகூர்த்தம் 4:30 to 6:30, அந்த காலகட்டம்ங்கிறது தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு அழைக்கப்படுது. சூரிய பகவான் இந்த குறிப்பிட்ட ராசிகளில், அதாவது சிம்ம ராசி தன்னுடைய சொந்த ராசி, கார்த்திகை எனப்படக்கூடிய மாதத்திற்குரிய விருச்சிக ராசி, அதே போல மாசி எனப்படக்கூடிய கும்ப ராசி, அதே போல் வைகாசி எனப்படக்கூடிய ரிஷப ராசி, இந்த ராசிகளில் பிரவேசிக்கின்ற நாள் அதை நம்ம பிரம்ம முகூர்த்த வேளையில் விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு குறிப்பிட்டிருக்காங்க நம்முடைய முன்னோர்கள். இந்த காலகட்டத்தில் ஒரு விஷ்ணு ஆலயத்திற்கு சென்று நீங்கள் பெரிய புகழ்பெற்ற கோவில்களுக்கு போகணுங்கிற அவசியம்லாம் இல்லை. ஸ்ரீரங்கம் போகணும், திருப்பதி போகணும் அப்படின்லாம் இல்லை. பக்கத்தில் உங்கள் ஊரில் இருக்கிற சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல, விஷ்ணு ஆலயத்திற்கு போய் அந்த கோவிலை கொடிமரத்தோடு சேர்த்து 27 முறை வலம் வர வேண்டும். 27 முறை வலம் வந்த பிறகு அந்த கொடிமரத்துக்கிட்ட ஒரு நெய் தீபம் ஏற்றி உங்கள் மனதில் இருக்கிற நியாயமான கோரிக்கைகளை நீங்கள் தெரிவிக்கலாம். அதன் பிறகு உள்ளே சென்று இறைவனை தரிசனம் செய்யலாம் அப்படிங்கிறது தான் இந்த வழிபாடு. மிக எளிமையான வழிபாடு தான். இந்த வழிபாடை நீங்கள் செய்யும் பொழுது, அந்த 27 முறை சுற்றி வரும் பொழுது உங்களுக்கு பாசுரங்கள், திருப்பாவை, 4000 திவ்ய பிரபந்தம், ஆழ்வார் பாசுரங்கள் தெரிஞ்சிச்சுன்னா சொல்லலாம். சமஸ்கிருத மந்திரங்கள் தெரிஞ்சால் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிற மந்திரமே போதுமானது. நீங்கள் சொல்லிக்கிட்டே சுற்றி வரலாம், வேறு நினைவுகள் எதுவும் இல்லாமல். கொடிமரத்துக்கிட்ட உங்கள் பிரார்த்தனையை வச்சுட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு உள்ளே போய் இறைவனையும் இறைவியையும் வழிபாடு செய்யணும். அதோட இந்த விஷ்ணுபதி புண்ணியகால வழிபாடு நிறைவுக்கு வரும். அதுவரை நீங்கள் உடலையும் மனதையும் தூய்மையாக வைத்து உணவு அருந்தாமல் வெறும் வயிற்றோடு இந்த வழிபாட்டை செய்யணும். இந்த வழிபாடு முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் உணவு எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது தான் இதில் உள்ள சிறப்பு. சரி, இந்த வழிபாட்டுனால என்ன நன்மைகள் அப்படின்னா, நீங்கள் யூடியூப்பில் போய் பார்த்தீங்கன்னா பயந்துருவீங்க. அவ்வளோ நன்மைகள் போட்டிருப்பாங்க. பொருளாதார வளம், தொழில் வளர்ச்சி, நினச்சதெல்லாம் நடக்கும், கேட்டதெல்லாம் கிடைக்கும், அப்படி இப்படின்னு போட்டிருப்பாங்க. சந்தோஷம். ஆனால் உண்மையை நான் சொல்லிடுறேன், நியாயமான கோரிக்கைகள், சட்டத்துக்கு புறம்பில்லாத விஷயங்கள், நீதி நேர்மை, அந்த வழியில் நீங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும். அவ்வளோதான். ஆனால் கர்ம வினைகள் நீங்கும் அப்படின்னு ஒரு வார்த்தை சாஸ்திரத்தில் குறிப்பிடப்படுது. அது ரொம்ப முக்கியம். கர்ம வினை நீங்கணுங்க. கர்ம வினையால தான் நமக்கு நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வுகளும் நடக்குது. அது இன்பமாக இருக்கட்டும், துன்பமாக இருக்கட்டும், எல்லாமே கர்ம வினையால். அந்த கர்ம வினையே நீங்குது ஒரு வழிபாட்டுனால அப்படின்னா அது எத்தகைய ஒரு வழிபாடுங்கிறத பார்த்துக்குங்க. அப்போ கண்டிப்பாக வருடத்தில் 4 முறை வாய்ப்பு இருக்குது. ஆவணி மாதம் 1ஆம் தேதி, கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி, மாசி மாதம் 1ஆம் தேதி, வைகாசி மாதம் 1ஆம் தேதி. அப்போ இந்த 4 வாய்ப்பையும் பயன்படுத்திக்கலாம். நம்ம ஒரு வாய்ப்பு தவறுனா கூட மீதி 3 வாய்ப்புகளை நம்மளால் பயன்படுத்தி கொள்ள முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவே.
சரி, விஷ்ணுவுக்கு மட்டும்தான் புண்ணிய காலம் இருக்கியா? மூவேந்தர்களில் அப்போ சிவனுக்கும் பிரம்மாவுக்கும் இல்லையானா அவங்களுக்கும் புண்ணிய காலம் இருக்குது. அதுதான் இதில் உள்ள ஆச்சரியம். பிரம்மாவுக்குரிய புண்ணிய காலத்தை விஷு புண்ணிய காலம்னு சொல்கிறாங்க. இது விஷ்ணுபதி புண்ணிய காலம், அது விஷு புண்ணிய காலம். அந்த விஷு புண்ணிய காலம் அப்படிங்கிறது என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சித்திரை மாதம் 1ஆம் தேதி, ஆடி மாதம் 1ஆம் தேதி, ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி, தை மாத 1ஆம் தேதி. இதில் ஏற்கனவே சித்திரை விஷு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது நம்ம வந்து தமிழ் புத்தாண்டுன்னு கொண்டாடுவோம். அன்னைக்கு வந்து கேரள மக்கள் சித்திரை விஷுன்னு கொண்டாடுவாங்க. அது நம்ம கொண்டாடுறது தான். அதே போல் தை 1ஆம் தேதி தமிழ் மக்கள் அனைவரும் பொங்கல் திருவிழாக கொண்டாடுவாங்க. அதுவும் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அன்றைக்கி தான் சூரியன் பொங்கல் அப்படின்னு வைப்பாங்க. ஆனால் இந்த ஆடி 1ஆம் தேதியும் அதே போல் ஐப்பசி 1ஆம் தேதி, இந்த ரெண்டு 1ஆம் தேதிகளும் நமக்கு தெரியாது. இவையும் விஷு புண்ணிய காலம்னு குறிப்பிடப்படுது. அன்னைக்கு வந்து பிரம்மாவுக்கு பெரிதாக கோவில்கள் இல்லாத காரணத்தால் வீட்டிலேயே நம்ம தீபம் ஏற்றி மலர்கள் சாத்தி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு வழிபாடு பண்ணலாம். அதே போல் சிவபெருமானுக்குரிய புண்ணிய காலம்னு இருக்குது. சிவனுக்கு ஷடங்கன் அப்படிங்கிற பேர் இருக்குது. சமஸ்கிருதத்தில் ஷடங்கன் அப்படிங்கிற பெயர் இருக்குது. அப்போது ஷடசீதி புண்ணிய காலம், ஷடசீதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சூரிய பகவான் உபய லக்னங்களான மிதுன லக்னம், கன்னி லக்னம், தனுசு லக்னம், மீன லக்னம், இந்த 4 கார்னரில் இருக்கிற உபய லக்னங்களில் சூரிய பகவான் வந்து பிரவேசிக்கின்ற நாள். அதாவது ஆனி மாதம் 1ஆம் தேதி, புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி, மார்கழி மாதம் 1ஆம் தேதி, அதேபோல் பங்குனி மாதம் 1ஆம் தேதி, இந்த 4 நாட்களில் பிரம்ம முகூர்த்த வேளையில் சிவன் கோவிலுக்கு போயிட்டு இதே போல் கொடிமரத்தோடு சேர்த்து 27 முறை வலம் வந்து அந்த கொடிமரத்துக்கிட்ட ஒரு நெய் தீபம் ஏற்றி உங்கள் வழிபாடுகளை, கோரிக்கைகளை, நியாயமான கோரிக்கைகளை இறைவன்கிட்ட தெரிவிச்சுட்டு உள்ளே போய் இறைவனையும் இறைவியையும் தரிசனம் செய்யணும். இது ஷடசீதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இந்த 3 புண்ணிய காலங்களையுமே நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த 3 வழிபாடுகள்லையுமே கர்ம வினைகள் நீங்கும் அப்படின்னு குறிப்பிடப்படுது. நியாயமான தர்மத்திற்கு உட்பட்ட உங்கள் கோரிக்கைகள் நிறைப்படும்.
அதுக்காக தர்மத்திற்கு புறம்பான நியாயமற்ற கோரிக்கைகளை வச்சோம்னா கண்டிப்பாக நிறைவேறாது. நியாயமான தர்மத்துக்குட்பட்ட நமது கோரிக்கைகளை இறைவன் நிறைவேற்றி வைப்பான். இதெல்லாம் விட பெரிய நன்மை என்னன்னா கர்ம வினைகள் நீங்கும் அப்படின்னு குறிப்பிடப்படுது. ஆகவே இந்த மூன்று புண்ணிய காலங்களையும் பயன்படுத்தி கொள்வோம். வரக்கூடிய விஷ்ணுபதி புண்ணிய காலத்தையும் நாம் முறையாக பயன்படுத்தி எல்லா வளங்களையும் பெறுவோம் என கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன்.